ரியோராஜ் மாலவிகா மனோஜ் நடித்திருக்கும் படம் ஆண் பாவம் பொல்லாதது வெடிக்காரன் பட்டி சக்திவேல் தயாரித்திருக்கும் இப்படத்தை கலையரசன் தங்கவேலி இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் பிரி புரமோஷன் விழா சென்னையில் இன்று நடந்தது இவ்விழாவில் ஆண் பாவம் பொல்லாததா பெண் பாவம் பொல்லாததா என்ற கலாட்டா கலகலப்பான பட்டிமன்றம் நடந்தது இதில் பட ஹீரோ ரியோராஜ் கதாநாயகி மாளவிகா மனோஜ் பிளாக்ஷிப் விக்னேஷ் நிகழ்ச்சி தொகுப்பாலினி ஆகியோர் கலந்து கொண்டனர்

தாயை பாவம் கூப்பிட்டு பாவம் எல்லாமே பாவம் தான் புரியலையா சரி என்ன பாவம் அப்படின்னு சொல்லுங்கள் உங்களுக்கு புரியுறமா நான் சொல்லுவேன் ஆண்கள் தானே பாவம் எல்லா விதத்துலையும் வந்து ஓ பெண்கள் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னு ஒன்றுங்க இல்லையா ஆண்களுடைய தான் இருக்கு சொல்ல முடியுமா சொல்லுங்க

ஆளை வச்சு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மழை காலை வச்சு சோசமாக வீட்டமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன வேணும்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே இங்கே கூட்டி வந்திருப்பாங்க அவங்க எல்லாரும் இங்கே வாங்கிட்டு வந்துருப்பாங்க ஸோ அவங்க வாங்குறதுக்கு இவர் சமாளித்து கொண்டு அந்த காசில் அவர் பர்ச்சேஸ் பண்ணி இருப்பாங்க இவரு என்ன வேணும்ன்ற அந்த ஆசை எல்லாத்தையும் இங்கே நெறைவேக்கிட்டு இருப்பாரு நெறவேந்தின்னு ஓரமா நிற்கிற அந்த ஆணை பார்த்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் வந்திருக்கவங்க கேட்பாங்களா கண்டிப்பாக கேட்பான் எனக்கு என்ன நான் சொல்லி கொடுத்திருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் பண்ணி நான் ஒரு பேசுகிறப்ப தான் பேசுகிறேன் அருமையாக சொல்லுங்க இது நம்ம ஏற்றுக்கிற மாதிரிதான் இருக்கு புரியல எங்கள் ப்ரெஷ்ஷை கருத்து பாருங்க பாவம் எல்லாருமே பாப்புட்டு சொல்லுங்கம்மா அவர் சொன்னதுக்கா எனக்கு அழகா அவரோட சைனில் இருக்கக்கூடிய தரப்பு பட் நான் தான் கேட்பேன் என்னங்க வேணும் அப்படின்னு கூட நான் வந்து கேட்பேன் உழைப்ப அதிகம் இருக்கிற விஷயத்த சொல்லிக்காதீங்க அவர் சொல்லிக்காது ஓகே மாளுமிக்கா உங்களுக்கு

டைம் இதாக எங்கள் கூட டைம் ஸ்பென்ட் பண்ணுறது இல்லை எங்களுக்காக வந்து நேரம் ஒதுக்கிறது இல்லை எங்களுக்காக வந்து நாங்கள் பேசுகிற விஷயம்லாம் கேட்குறது இல்லை ஸோ அதுதான் ஐ திங்க் பெண்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் நினைக்கிறேன் கரெக்ட் தானே காசு பண்ணாலும் முக்கியம் கிடையாது எங்களுக்காக டைம் ஒதுக்குனாலே போகும் காசு பண்ண முக்கியம் கிடையாதுன்னா திங்கக்கிழமை இருந்து வெள்ளிக்கிழமை வரலையும் வீட்டிலே பண்ணி படுத்து தூங்கிட்டு அவங்க சொல்கிறது நியாயமான ஒரு கருத்துங்க

எங்களுடைய சந்தோஷத்தையும் இருக்கும்போது கேட்கணும் அப்படியெல்லாம் இருக்க முடியாது நீ இருக்க முடியும் கேட்டாங்கல்ல ஏன் கல்யாணம் பண்ற மாதிரி தான் கேட்டேன் எப்படி கேட்கல என்னைய கேட்டா உங்கள கேட்டதுக்கு அரசம் நீங்க ஏன் கல்யாணம் பண்றீங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷம் ஆர் பண்ண முடியாதனால எதுக்கு கல்யாணம் பண்ற அந்தோஷமா வாழ்றதுக்காக கல்யாணம் பண்றோம் அந்த சந்தோஷமா வாழ்றதுக்கு ஆர்ன் பண்ணும் ஆன் பண்ணுறதுக்கு வெளியே போகணும் வெளியே போனா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது வாழ்க்கையில வட்ட சைடு மேலக்கு கீழ வருவான் மேல வருவான் கீழ வெளிய போவான் வெளிய போனா எங்க வருவான் வீலவு தான் வருவான் வீட்டுக்குள்ள வரும்போது வரு பொது டைம் ஸ்பென்ட் அப்பா அதாம புரியுதுங்களா நான் இங்க பாருங்க இங்க பாருங்க மாலையல நைவோ மனசுல ஆயிடுச்சு புரியுதுமா

வீட்டில் எல்லா நேரமே நீங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரமோ அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்போ பெண்களும் பாவம் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அதே மாதிரி ஆண்கள் தான் உண்மையிலே பாவம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சா அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா சம்பாத்திய நாம வாழ்க்கை டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடணுமா புரியுது உங்களுக்கு

பாவம் தான் பெண்களும் நினைப்பாங்க பெண்களுடைய உடம்பு என்னென்னா ஆண்களும் புரிஞ்சுக்குவாங்க அதுக்கான படமாதான் பாவம் சூப்பர் சூப்பர் யாரமையான